திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் பாடியருளிய திரு இடைச்சுரம் திருத்தல திருப்பதிகம் இது. அருந்தமிழின் திருப்பதிகத்து அம்மாலை இத்திருப்பதிகம். இதற்குரிய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி, தாளம் ஆதி. வரிவலர வீரொலி அறவரை தாழ வார்சடை மூடி மிசை மலர் மதிசூடி கரிவலர் தரு கடல் கால்வலல் ஏந்தி கனல் எரியாடுவர் காடரங்காக விரிவலர் தரு பொழில் இனமயில் வெண்ணிறத்து அருவிகள் தின்னனவேறும் எரிவலர் இனமணி புனமணி சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே. இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே. ஏ அற்றையும் ஏற்றதோர் அவிர்சடை உடையர் அழகினையருளுவர் குழகலதறியார் குற்றுயர் செகுப்பதோர் கொடுமையை உடையர் நடுவிருள் ஆடுவர் கொன்றையம் தாரார் செற்றையல் மிளிர்வன கயல் இளவாளை செருச்செய ஓர்ப்பன செம்முக மந்தி ஏற்றையோடு மொழி தரும் எழில்திகள் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே. இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே.
ஏ கானமும் சுடலையும் கல்படு நிலனும் காதலர் தீதிலர் கனமழுவலர் வானமும் நிலைமையும் இருமையும் மானார் வணங்கவும் இணங்கவும் வாழ்த்தவும் படுவர். நாணமும் புகைமொழி பிறையொடு கமழ நளிர்பொழிலில மங்கை மன்னிய பாங்கர் ஏனமும் பிணையலும் எழில் திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்ன. ஏ கடமணி மார்பினர் கடல் தனில் உறைவர் காதலர் தீதிலர் கனல் மழுவலர் விடமணி மிடற்றினர் மிளிர்வதோர் அறவர் வேறுமோர் சரித்தையர் வேடமும் உடையன வடமுலை அயலன கருங்குருத்தேரி வாழையின் தீங்கனி வார்ந்து தேனட்டும் இடமுலை அறிவயர் எழில்திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணமென்னே. கார்கொண்ட கடிகமழ் விரிமலர் கொன்றை கண்ணியர் வளர்மதி கதிர்விட கங்கை நீர் கொண்ட சடையினர் விடை உயர் கொடியர் நிழல்திகழ் மழுவினர் அழல்திகழ் நிறத்தரு சீர்கொண்ட மென் சிறை வண்டு பண் செய்யும் செழும் புனல் அணையன செங்குலை வாழை ஏர்கொண்ட பலவினோடெழில்திகழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணமென்னே. தோடனி குழையினர் சுண்ணவெண் நீற்றர் சுடலையின் நாடுவர் தோளுடையாக பீடுய செய்ததோர் பெருமையை உடையர் பேயுடன் நாடுவர் பெரியவர் பெருமான் கோடல்கள் ஒழுகும முழுகும தும்பி குரவமும் மரவமும் மன்னிய பாங்கர் ஏடவிழ் புதுமலர் கடி கமழ் சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணமென்னே. ஏ.
கடல் மல்கு காலினர் வேலினர் நூலர் கவர்தலையறவோடு கண்டியும் புண்பர் அழல் மல்கும் எரியோடு அணிமழு ஏந்தி ஆடுவர் பாடுவர் ஆரணங்குடையர். பொழில் மல்கு நீடிய அரவமும் அரவம் மன்னிய கவட்டிடை புணர் குயிலாலும் எழில் மல்கு சோலையின் வண்டிசை பாடும் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணமென்னே. தேங்கமழ் கொன்றையம் திருமலர் புனைவர் திகழ் தரு சடை மிசை திங்களும் சூடி விந்தவர் சுடலை வெண்ணீருமை பூசி வேறுமோர் சரிதையர் வேடமும் உடையர். சாந்தமும் அகிலொடு முகில் பொதிந்த லம்பி தவள் கணமணியொடு மிகு பளிங்கிடறி எந்து வெள்ளருவிகள் எழில் திகழ்ச்சாரல் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே இவர் வண்ணம் என்னே. பல இளம் இடுபலி கையிலொன்றேற்பர் பல புகழ் அல்லது பழியிலர் தாமும் தலையிலங்கவிரொலி நெடுமுடியரக்கல் தடக்கைகள் அடர்த்ததோர் தன்மையை உடையர். மலையிலங்கருவிகள் மணமுழவதீர மழை தவள் இளம் மங்கை மல்கிய சாரல் இலையில வங்கமும் ஏலமும் கமழும் இடைச்சுரம் மேவிய இவர் வண்ணம் என்னே. பெருமைகள் தருக்கிவோர் பேதுருக்கின்ற பெருங்கடல் வண்ணனும் பிரமனும் ஓர அருமையர் அடிநிழல் பரவி நின்றேத்தும் அன்புடை அடியவர்க்கு அணியரும் அவர். கருமைகொள் வடிவொடு சுனை வளர்க்குவலை கயலினம் வயலில வாழைகள் எரிய எருமைகள் படிதர இல அன்னமாலும் இடை சுரம் மேவிய இவர் வண்ணமென்னே.
மடைச்சுரம் மறிவன வாலையும் கையலும் மருவிய வயல்தனில் வரு புனல் காழி சடைச்சுர துறைவதோர் பிறைவுடையல் சரிதைகள் பரவி நின்று முருகு சம்பந்தன் புடைச்சுர தருவரை புக்கமழ் சாரல் புனர்மட நடையவர் புடையிடையார்ந்த இடைச்சுரம் ஏத்திய இசையொடு பாடல் இவை சொல்ல வல்லவர் பிணிலர் தாமே. இவை சொல்ல வல்லவர் பிணிலர் தாமே. திருச்சிற்றம்பலம். தேவி இமயமடக்கொடியம்மை மலரடிகள் போற்றி போற்றி. சுவாமி ஞானபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.